அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று முதலாம் தேதி இரண்டாம் மாதம் பகல் பன்னிரெண்டு மணி அளவில் கற்குழி சந்தியிலே அஹ், ஒரு மோட்டார் சைக்கிள் நிப்பாட்டி வச்சு காய்ச்சிட்டு இருந்த ஒரு ஆசிரியர், அதாவது அலிகார் மகாவித்யாலயத்தில் படித்து கொடுக்குற ஆசிரியர், அவர் எங்களோட கிளாஸ்மேட் தான் முகமது சாலிஹு முகமது மௌஜித் என்பவர் அஹ், பன்னெண்டு மணி அளவில் டிராக்டரில் போனால் கொழுவி அடிபட்டு மோசமாகிட்டார். தற்போது ஜனாசா மேலதிக விவரங்களுக்காக கிண்ணியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகள் போலீஸ் மேற்கொள்ளப்படுகிறார்கள்.